ஒரு விஷயம் சொல்கிறோம், அதாவது எப்படி போரடிக்கிற விஷயத்தை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறது அப்படின்னு. போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஆள் வேலை பார்க்குறாரு. நண்பர் கேட்டார், என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. சீல் குத்துற வேலைங்க அப்படின்னு. சீல் குத்து தினமும் முப்பது நாளுமே சீல் குத்துறீங்க, போர் அடிக்காதா? ஏன் அடிக்காது? நான் தினமும் தேதியை மாற்றுவோம் அப்படின்னா. ஒரு சின்ன விஷயம், அதை சந்தோஷமாக எடுத்துக்கிட்டேன் பாரு, தேதியை மாற்றுவோம்னு சொல்லி. போதும்ன்ற மனம் தான் மகிழ்ச்சியுடைய உச்சக்கட்டம் பண்ணுவாங்க. அது மாதிரி தெரியும். க சப்பாத்தி கல்லின்னு சொல்லி ஒரு செடி இருக்கும், அது முள் பகுதியாக இருக்கும். பார்த்தோன்னா அதுக்கு ஒரு பொறாமை, பக்கத்தில் வாழையெல்லாம் வலுவலுன்னு இருக்கே நம்மளுக்கு இல்லைன்னு சொல்லி வனத்தேவதை வச்சு என்ன வேணும் அப்படின்னு. எனக்கு தங்கத்திலே இலை வேணும். சரி அப்படியே படைச்சு மறுநாள் இலையை காணோம். எவனா தங்கத்திலேருந்து விடுவானா, பிடிச்சி போயாச்சு, முடியலையே அப்படின்னு. வேறு என்ன வேணும் அப்படின்னு. கண்ணாடியிலே இலை வேணும் அப்படின்னு. கண்ணாடி மாதிரி உடஞ்சிருச்சு, இது நிரந்தரம் இல்லையே, ஆசைப்பட்டெல்லாம் போகுது. அடுத்து ரொம்ப வளவளப்பாக சைனிங்காக இருக்கணும் அப்படின்னு அப்படின்னா வாழை இலை மாதிரி சைனிங்காக இருந்துச்சு, அதை ஆடு தின்ட்டு போயிடுச்சு. வேறு ஆடு கடிக்காது, உடையாதது, யாரும் கொள்ளையடிக்காத ஒரு இலை வேணும் அப்படின்னா மறுபடியும் சப்பாத்தி கல்லி இலையே வந்துச்சு. இதுதான் உனக்கு நிரந்தரம் அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில் அடுத்து அடுத்துன்ற எதிர்பார்க்கிறத விட இந்த நேரம் இந்த நேரத்தை சந்தோஷமாக பயன்படுத்திக்கிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொல்லி, வாழ்வது ஒரு முறை, அதில் வாழ்த்துட்டும் தலைமுறை என்று இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.